அப்பா தினத்தின் வரலாறு மூலம் அமெரிக்காவில் ஆரம்பம். 1909இல் சொனோரா ஸ்மார்ட் டாட் என்ற பெண் தனது தந்தை வில்லியம் ஜாக்சன் ஸ்மார்ட் என்பவரை நினைத்து ஃபாதர்ஸ் டே கொண்டாட வேண்டும் என்று முன்மொழிந்தார். அவர் தனது தந்தை தாயில்லாத குடும்பத்தில் 6 குழந்தைகளை தனியாக வளர்த்தவர் என்பது காரணமாக தந்தையின் பாசத்தையும் கடமையையும் ஒளிரச் செய்ய நினைத்தார். முதல் ஃபாதர்ஸ் டே 1910 ஆண்டு ஜூன் 19ஆம் தேதி வாஷிங்டன் மாநிலத்தில் முதல் முறையாக ஃபாதர்ஸ் டே கொண்டாடப்பட்டது. அமெரிக்க அரசாங்க அங்கீகாரம் 1972இல் அமெரிக்கா அதிபர் ரிச்சர்ட் நிக்சன் ஃபாதர்ஸ் டேவை ஒரு அதிகாரப்பூர்வ தேசிய நாளாக அறிவித்தார். அப்பா தினத்தை ஏன் கொண்டாடுகிறோம்? 1. அன்புக்கும் அர்ப்பணிப்புக்கும் நன்றி சொல்ல. அப்பாக்கள் வீட்டின் முதன்மையான தூணாக இருப்பவர்களாக பாதுகாப்பும் வழிகாட்டுதலும் வழங்குபவர்கள். அவர்களின் பெருமையையும் ஒப்பந்தங்களையும் பாராட்டும் நாளாக இது அமைகிறது. 2. அழைக்காமல் செய்யும் பலவிதமான தியாகங்களுக்கு மதிப்பளிக்க. அப்பாக்கள் பெரும்பாலும் பாசத்தை வெளிப்படையாக காட்டாமல் அமைதியாக செய்யும் செயல்கள், வேலைக்கு செல்லும் பஸ் பயணம், குழந்தையின் எதிர்காலத்திற்காக குறைவான விருப்பங்களுடன் வாழும் வாழ்க்கை, இவை அனைத்தும் உணர்வு நிறைந்தவை. 3. அவர்களின் வழிகாட்டுதலுக்காக நன்றி தெரிவிக்க. அப்பாக்கள் வாழ்வின் முக்கியமான முன்னோடிகள். அவர்கள் சொல்லும் ஒரு வார்த்தை, செய்வது போல செய்யும் செயல்கள் பல ஆண்டுகள் குழந்தையின் நெஞ்சில் பதிய வைக்கும். உலகம் முழுவதும் இந்தியா, அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகளில் ஜூன் மாதம் 3வது ஞாயிறு அன்று ஃபாதர்ஸ் டே கொண்டாடப்படுகிறது. ஆனால் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற சில நாடுகளில் இது செப்டம்பர் மாதம் முதல் ஞாயிறு அன்று கொண்டாடப்படுகிறது. எப்படி கொண்டாடுவது? அப்பாவிற்கு சுருக்கமான கடிதம் எழுது. அவருடன் சிறிய நேரம் செலவிடு. அவருக்கு பிடித்த எதையாவது செய்ய, சமையல், பரிசு, ஒரு வாக்கியமேனும். அவரை நேரில் பாராட்டும் வார்த்தை, நீங்கள் எனக்கு பெருமை அப்பா. முடிவாக, அம்மா போலத்தான் அப்பாவும் வாழ்க்கையின் மறைந்த ஒளி. ஃபாதர்ஸ் டே என்பது ஒரு மாறாத காதல் மற்றும் மூச்சுள்ள வழிகாட்டி எனும் ஒரு நன்றி நாள். அப்பா ஒரு வார்த்தை மட்டுமல்ல, அது ஒரு சூரியன் போல குளிர் தரும் வெப்பம். மேலும் உங்களுக்கும் அப்பா பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, DIGITAL VETRI சேனலை சப்ஸ்கிரைப்ஸ் பண்ணுங்க.